வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. 2G வழக்கில் கனிமொழி அதிரடியாக சிக்குகிறாரா, கைது செய்யப்படுகிறாரா, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெள்ளத் தெளிவாக வந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. காணொலியை முழுமைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் வந்து பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. என்ன அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, 2G spectrum ஊழல் வழக்கு உங்கள் அனைவருக்குமே தெரிந்த ஒரு கேசஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த அளவும் கனிமொழியை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பழிச்சொல் சுமந்து கொண்டிருக்கிறார். இன்றளவும் தொடர்ந்து அவர் பழிச்சொல்லை சுமந்து கொண்டிருக்கிறார் என்றால் இந்த ஒரு வழக்கை தான் நானும் சொல்வேன். 2G spectrum என்னும் ஒரு மிக பிரம்மாண்டமான ஊழல் வழக்கு, இவரும் ஆராசாவும் சிக்கினார்கள். 2G என்றாலே நினைவுக்கு வருவது கனிமொழி ஆராசா தான். இவங்க கைது செஞ்சு திஹார் ஜெயிலில் அடைக்கப்பட்டு பின்னர் வெளியே வந்ததெல்லாம் அது பரம ரகசியங்கள். ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் மீண்டும் 2G வழக்கில் வந்து கனிமொழியும் ராசாவும் வந்து சிக்க போகிறாங்க. ஸோ சோழி அப்படின்றது முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் தொடர்ந்து பேசப்பட்டு கொண்டு வருகின்ற ஒரு சூழ்நிலையிலே எதெல்லாம் தேவையில்லாத ஒரு விஷயம் என்றும் நம்ம வந்து கூறிவிட முடிகிறது. ஏன் அப்படின்னா 2G வழக்கு மீண்டும் ரீஆக்டிவேட் செய்யப்படுகிறது. பிஜேபி கவர்மெண்ட்டால் மறுபடியும் வந்து இந்த கேசஸ் எல்லாமே வந்து ரீஆக்டிவேட் பண்ண போகிறாங்க. பண்ணும்போது திமுகவில் 2 தொகுதியை காலி பண்ண போகிறாங்க. ஒன்று கனிமொழியுடைய தூத்துக்குடி தொகுதி, இன்னொன்று கொங்கு மண்டலத்தின் கொங்கு பெல்ட்டில் இருக்கக்கூடிய நீலகிரி தொகுதி. நீலகிரி தொகுதியில் எல் முருகன் போட்டியிடுகிறார். ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில் இப்பேற்பட்ட அறிவிப்புகள் என்பது வெளியாகி இருப்பது இன்னும் கூடுதல் வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். 2G என்றால் என்னன்னா மீனிங்கு காட்சியிலேயே ஊழலை வந்து செய்து கிட்டத்தட்ட இப்போ 5G வரைக்கும் வந்துருச்சு. இவங்க இருந்த பீரியட் 2009 முதல் 2013 வரைக்கும். ஓகேங்களா? அந்த காலகட்டத்தில் வந்து காங்கிரஸுடைய பீரியட் வந்து இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு சூழ்நிலையில் இவங்களுடைய பார்ட்டி டிஎம்கேல இவங்க இருந்தாங்க. ஸோ காங்கிரஸ் கவர்மெண்ட்டோட தொடர்பில் வந்து இருந்தாங்க. ஸோ ஏகப்பட்ட இஷ்டத்திற்குமான ஊழல்களை வந்து பார்த்திங்கன்னா செஞ்சிருப்பதா தகவல்கள் அப்படின்றது ஒரு புறம் வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, நிச்சயமாக 2G வழக்கில் ஒரு ஒரு விதமான சம்பவங்களும் அரங்கேறி வருவதா தகவல்கள் என்பது இந்த ஒரு சூழ்நிலையில தான் 2G வழக்கில் வந்து கனிமொழியுடைய பேச்சையெல்லாம் கேட்க முடியாத ஒரு சூழல்கள் தொடர்ந்து இருப்பதாக நமக்கு தகவல்கள் அப்படின்றது வெளியாகி இருக்கிறதை நம்மால் இந்த ஒரு சூழ்நிலையில தான் 2G வழக்கில் கனிமொழி எந்த நேரத்திலும் வந்து கைதுக்கு உட்பட வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பதெல்லாம் வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே ஒரு சூழ்நிலையில தான் 2G உடைய வழக்குல ஏற்பட போகின்ற மாற்றங்கள் யாருக்கு எப்படிப்பட்டதா வந்து இருக்க போகுதுன்றத நம்ம கம்பல்சரி பார்க்கத்தான் போகிறோம் நண்பர்களே. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. வெற்றியை பெறப்போவது யார், யார் தோல்வியை பெறப்போகிறார்கள், யாருக்கு எப்பேற்பட்ட ஒரு மாற்றங்கள் என்பது அரசியல் ரீதியாக நடக்கப் போகிறது என்பதை நம்ம பார்க்க வேண்டிய ஒரு இக்கட்டான காலகட்டாய சூழ்நிலையிலேயே நம்ம இருக்கிறோம் அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவை எல்லாருக்குமே வந்து மோஸ்ட்லி மேக்ஸிமம் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க.